தான் வந்துருக்கு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை. நம்ம Ariyalur மாவட்டத்துலேருந்து ஒரு பையன் மாரத்தானில் ரன்னிங்கில் அவன் போராடலாம் பரிசு தான். ஃபஸ்ட்டுலேருந்து தேர்டு 3 பரிசுக்குள்ளே எது வந்தாலும் கண்டிப்பாக அச்சீவ்மெண்ட்டு. அது வேறு யாரும் இல்லை, நம்ம மாரத்தான் வல்லரசு. வல்லரசுனாவே இந்த Ariyalurல அத்லெட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்தளவுக்கு ஒரு நேம் எடுத்து வச்சுருக்காரு அவர். நம்ம தமிழ்நாட்டில் எங்கே மேட்ச் நடந்தாலும் சரி, அங்கே போனால் கண்டிப்பாக ஒரு பரிசு அவர் பேரில் எடுத்து வச்சுருங்கடா அப்படின்னு அவரை நம்ம அடித்து சொல்லலாம். நம்ம மாவட்டத்துக்கு வந்து பயங்கரமாக பெருமை சேர்த்து வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தான் மாரத்தான் வல்லரசு.
வணக்கண்ணா.
வணக்கம். நம்ம நேருக்கு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
ஓகே, எப்படி நீங்கள் எவ்வளோ வருஷம் ஓடிட்டு இருக்கீங்க?
நான் 2 வருஷமாக ஓடிட்டு இருக்கேண்ணா.
ஆ
நான் வந்து ஓன் ப்ராக்டிஸ் தான், எனக்கு கோச்செலாம் யாருமே இல்லை.
ஆ
நானே ஓன் ப்ராக்டிஸில் டெய்லியும் ஓடிட்டு இருக்கேண்ணா.
ஓடிட்டுருக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க? அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸுங்க?
அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கண்ணா. நம்ம ஊர் பசங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்கண்ணா.
ஆ ஆ இப்படியே இருந்தால் நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
நம்ம வந்து அடுத்த கட்டமாக வந்து வேலைக்கு போகிறது தானே. ஆர்மிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.